அபிராமி அந்தாதி தொடர் பாடல் தொண்ணூற்றொன்று. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாலை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு பல்லியம் ஆர்த்தெழ வெண்பகடூரும் பதம் தருமே. பதத்தே உருகினின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இடத்தே ஒழுக அடிமை கொண்டாயினி யானொருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதற் தேவர் மூவர் யாவரும் போற்றும் முகிழ்நகையே. நகையே இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவிழந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பீர் களித்து மொழி தடுமாறி முன் சொன்னதெல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்கு உள்ளதெல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியாத குணகுன்றே. குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. கோமல வல்லியை அல்லியை தாமரை கோயில் வைகும் யாமல வல்லியை ஏதமிலாலை எழுதறிய சாமலமேனி சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமலவும் தொழுவார் எழுபாருக்கும் ஆதிபரே.
ஆதித்தன் நம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததெங்கே. மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் மெய் வந்த நெஞ்சில் புக அறியாமட பூங்குயிலே. பொய் வந்த நெஞ்சில் புக அறியாமட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோலையியல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமாம் கையிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. குழையை தழுவிய கொன்றையந்தார்கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் விழையை பொருதிரள் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உழையை பொறுகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. குழையை தழுவிய கொன்றையந்தார்கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் விழையை பொருதிரள் வேரியம்பானமும் வெண்ணகையும் உழையை பொறுகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.